ஆனால் வீரப்பன் உயிரோடு இருக்கார். அப்போ திரும்ப போயிட்டால் நமக்கு ஏதாவது பாதிப்பு வருமானு சொல்லி ஒரு பெரும் பிரச்சனை. இது பார்க்க உங்கள் பக்கத்தில் உட்காந்துட்ட அப்புறம் எங்கேருந்து வர, எந்த ஒரு என்ன இது ஜட்ஜிகிட்ட சொல்ல வந்துருக்கியா, வந்து திரும்ப நீ ஊருக்கு வந்துருக்கியா, ஆனால் அவனை போலீஸை வந்து சட்டையை பிடிச்சி நாங்கள் தூக்கி நாங்கள் ஆற வச்சு கொண்டு ஜட்ஜு விட்டு நிறுத்தினதெல்லாம் உண்டு. இதெல்லாம் வந்து யாராவது ஒரு நல்ல ஒரு கலைஞர் இருந்தானோ அழியாத காவியத்தை உருவாக்கணும். அந்த அந்த விஷயம் நினைவு அந்த மாதிரி.
பேசும்போதே வந்து அவ்வளோ எமோஷனல் ஆறீங்க. உங்களை தொடர்ந்து பேச வைக்கிறது கூட எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. உங்களுடைய நிழலில், உங்களுடைய மனதில் வந்து ஏதாவது ஒரு 2-3 சம்பவங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசில் இருக்கிற நிகழ்வுகள் ஏதாவது, நிகழ்ச்சிகள் ஏதாவது?
எனக்கு அதை முழுமையாக என்னால் சொல்ல முடியலம்மா. குறிப்பாக வந்து பழங்குடிகளை பொறுத்தளவுக்கு தாங்கள் செய்வது வந்து தவறு என்பதை உணராதவங்க, அதுதான் சிக்கல்.
எதுவுமே தெரியாதவங்க.
அப்போ அப்படி வீரப்பங்கிட்ட போகிறான், அரிசி எடுத்து வர சொல்கிறான், ஒரு அவன் எடுத்துக்கொண்டே கொடுப்போம், ஒரு 50 ரூபா கொடுப்பான். அவன் யானை இருக்குது, தந்தத்தோடு இருக்குது, அந்த யானையை வெட்டிட்டு போனால் அந்த தந்தம் வந்து இவ்வளோ ரூபாய்க்கு போகும், இதை வெட்டுறது தப்பு, கொல்றது தப்பு, அந்த சிந்தனை கூட பெரிய அளவு தவறு, இது தவறுங்கிறது உணராதவங்க அவங்க. அதுதான் பெரிய பிரச்சனை. அப்போ ஏதும் அறியாத ஒரு அப்போ குழந்தைகள் மாதிரி தான் அவங்க. இன்றைக்கி நம்ம வெளியே கால மாற்றத்தில் சமவெளிப்பதில் இருக்கவங்களோட ஏற்படக்கூடிய தொடர்பு, அப்புறம் அவங்களும் நிறைய தவறுகளை கற்றுக்கிட்டது. இன்றைக்கி அந்த சொசைட்டி வந்து கொஞ்சம் மாறி இருக்குது வேறு. அதனால் 1-2 பேர் தான் வந்து அறிஞ்சு செய்கிறவங்களா இருக்குது. அப்படி விட்டவங்களும் கேள்வியே தனக்கு அடித்தது வந்து வலிக்குதுன்னு கூட ஒருத்தன்ட்ட சொல்ல முடியாது. முகாமில் வந்து அவங்க சித்திரவதைக்கு ஆளானது, அவங்க போலீஸ் அடித்தது, பட்டினி போட்டு வச்சுறது, இந்த மாதிரி கொடுமைகள் நிறைய இருக்குது. நூற்றுக்கணக்கான பேர், ஒருத்தர் 2 பேர் கிடையாது. அதே மாதிரி பெண்களை பலாத்காரப்படுத்தினது, இதெல்லாம் கற்பனையே செய்ய முடியாத அளவு கொடுமைகள். எனக்கு பெயரை என்னால் குறிப்பிட்டு சொல்ல முடியல. அந்த சோழதூரி கிராமத்தில் ஏற்கனவே ஒரு 6-7 பேர்களுக்கு மேலே வந்து இது மாதிரி கடுமையான சித்திரவதைக்கு ஆளானவங்க. அது ஒரு பெரும் தடைகளுக்கு இடையில தான் வந்து அந்த விசாரணை கமிஷன் தொடர்ந்து விசாரணை செஞ்சது. விசாரணை முடிச்சிருச்சு. என்ன ஒரு கொடுமைன்னா, விசாரணை NHRC முடிஞ்சிருச்சு. சதாசிவ கமிஷனை வந்து NHRCகிட்ட கொண்டு போய் தன்னுடைய அறிக்கையை வந்து கொடுத்துருச்சு. ஆனால் NHRC அந்த அறிக்கையை வெளியிட மாட்டேங்குது.
எதனால சார்?
வெளியிடலை, அவ்வளோதான். அவங்களுக்கு அது போதுமான அழுத்தம் இல்லையோ அல்லது வந்து அது தேவைன்னு கருதலையோ. விசாரணை கமிஷனை வந்து அமைச்சது தேசிய மனித உரிமை ஆணையம்.
புரியுது.
விசாரணை கமிஷன் பல்வேறு தடைகளை தாண்டி விசாரணையை முடித்து கொண்டு போய் அறிக்கையும் கொடுத்துருச்சு.
ரிப்போர்ட்டையும் கொடுத்துட்டாங்க.
கொடுத்து பல மாதம்லாம் அந்த அறிக்கையை வெளியிடலை. அப்போ இதற்காக திரும்ப இங்கே கூடிய பழங்குடியெல்லாம் கூட்டிக்கிட்டு மக்களெல்லாம் கூட்டிகிட்டு சோக்கு ட்ரஸ்ட்டு, பீப்புள்ஸ் வாட்சு, PUCL இவங்க எல்லாத்தினுடைய உத்தரவோட திரு குணசேகரன் வந்து மக்களையும் கூப்பிட்டு டெல்லி போகிறார். அவங்க பிரதம அமைச்சரை, உள்துறை அமைச்சரை அவங்களெல்லாம் சந்திக்கிறது, NHRC முன்னாடி ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணுறது, இப்படிலாம் ஒரு போராட்டத்துக்கு முன்னாடி தான் NHRC வந்து அந்த அறிக்கையை வந்து வெளியிடுது.
அதில் வந்து இப்போது காவல்துறையினால் வந்து ஒரு இல்லீகல் கஸ்டடின்னு சொல்லி சட்டவிரோதமாக வந்து அடைக்கப்பட்டு அவர்கள் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டது உண்மை.
ம்.
காவல்துறையினால் வந்து கொல்லப்பட்டது உண்மை.
ம்.
காவல்துறையினால் வந்து பெண்கள் வந்து பலாத்காரப்படுத்தப்பட்டு வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டது உண்மை. இது பிரதானமான குற்றச்சாட்டு. இந்த மூணும் வந்து உண்மைன்னு சொல்லி இந்த விசாரணை கமிஷனுடைய அறிக்கை வந்து சொல்லிடுச்சு. சொல்லி பல காவல்துறை அதிகாரிகளுடைய நபர்கள் பெயர்களை கூட குறிப்பிட்டுச்சு. அப்போ இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து இரண்டு மாநில அரசுங்களை வந்து நிவாரணம் கொடுக்கணும். பாதிப்பை யார் செய்தார்களோ அவர்கள் மேலே வந்து உரிய சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும். இந்த ரெண்டு பரிந்துரையும் இருக்குது. திரும்ப ஒரு தொடர்ந்த போராட்டம். என்எஸ்ஆர்சினுடைய பரிந்துரைப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நிவாரணத்தை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு தொடர்ந்து போராட்டம். இந்த சமயத்தில் காட்டுக்குள்ளார வந்து வீரப்பன் அவர் வழக்கமான வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. போலீஸ் அவரை தேடுறது அடிக்கிறது நடந்துட்டு இருக்குது. ராஜ்குமார் வந்து அவர் கடத்திட்டு போகிறார்.
ம்.
ஆமாம் ஆமாம்.
2000.
அந்த சமயத்தில் வீரப்பனோட வெளியில் இருக்கக்கூடிய அரசியல் இயக்கங்களை சேர்ந்த தீவிரவாத குழுக்களை சேர்ந்த சில பேரும் வீரப்பனோட அந்த சமயத்தில் சேர்ந்துடுறாங்க.
ம்.
அந்த சமயத்தில் அவங்க பல டிமாண்டை வைக்கிறாங்க அரசுக்கு.
ம். ம்.
காவிரியில் தண்ணி திறந்து விடணும், அதை செய்யணும், இதை செய்யணும்னு சொல்லி. அப்போ அதில் வீரப்பன் என்ன செய்கிறாருன்னா, இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து அரசு வந்து இழப்பீடு கொடுக்கறதும் ஒரு டிமாண்டாக இருக்குது.
ம்.
தேசிய மனித உரிமை ஆணையம் சொன்ன பரிந்துரையை வந்து அரசு ஏற்றுக்கலை. ஆனால் வீரப்பன் சொன்ன பரிந்துரை அரசு ஏற்றுக்குச்சு. அதன்படி ரெண்டு மாநில அரசும் வந்து ஆளுக்கு 5-5 கோடி ரூபா வந்து பணத்தை வந்து ஒதுக்குறாங்க அந்த மக்களுக்கு வந்து பாதிக்கப்பட்ட கொடுக்குறோம்.
குடுக்கறதுக்காக.
அந்த பணம் முழுமையாக வந்து மக்களுக்கு சேரல.
சேரல.
5 கோடி தமிழ்நாடு அரசும் முழுமையாக கொடுத்த மாதிரி தெரில. ஒரு 4 கோடி என்னமோ தான் கொடுத்துருக்குது. கர்நாடகா அரசும் அவ்வளோதான் கொடுத்துருக்குது. அதில் ரொம்ப கடுமையான பாதிப்புக்கு ஆளானவங்க ஒரு மொத்தமாக தாளவாடி மலை முழுக்க பர்கூர், தாளவாடி, தமிழ்நாடுலாம் சேர்ந்தால் அநேகமாக ஒரு 30 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு மட்டும்தான் அந்த நிவாரணத் தொகை கிடைச்சிது. அந்த பிரச்சனை அப்படியே இருக்குது. பாதிப்புக்கு உள்ளாக்குறவங்களுக்கு வந்து ஆளாக்குறவங்களுக்கு வந்து எந்த தண்டனையும் வந்து அரசு கொடுக்கல.
குடுக்கவே இல்ல.
மாறாக வந்து அவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுத்துச்சு. ஹெட் கான்ஸ்டபுளாக இருந்தவங்கலாம் வந்து எஸ்ஐ ஆயிடுவார், எஸ்ஐ இருந்தவங்கலாம் வந்து இன்ஸ்பெக்டர் ஆயிடுவாங்க, இன்ஸ்பெக்டர்லாம் டிஎஸ்பி ஆயிடுவாங்க, டிஎஸ்பிலாம் எஸ்பி ஆயிடுவாங்க. இப்படி ஏராளமான பேர்த்துக்கு அவார்டு ரிவார்டு எல்லாம் வந்து கொண்டு போய் கொடுத்துச்சு. ஒரு ஸ்டேஜில் எங்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வந்து கலைஞர் முதலமைச்சராக இருக்கப்போ அசம்பிளியில் ரைஸ் பண்ணுறாங்க. அன்றைக்கு பாதிக்கப்பட்ட அந்த விசாரணை கமிஷன்லேயே பாதிக்கப்பட்டவங்க வந்து பல பேர்னால வாக்குமூலம் கொடுக்க முடியல. ஒன்று வாக்குமூலம் கொடுத்து பாதிக்கப்பட்டு வாக்குமூலம் கொடுத்தவர்கள எல்லாத்துக்கும் வந்து நிவாரணம் கிடைக்கல அப்படின்னு கேட்குறாங்க.
கிடைக்கல.
கலைஞர் வந்து சரி அவங்களுடைய பட்டியலெலாம் கொடுங்கிறாங்க. நாங்களும் உடனே யாரெல்லாம் வந்து வாக்குமூலம் கொடுத்து பாதிப்புக்கு ஆளாகி நிவாரணம் கிடைக்காம இருக்காங்களோ அவங்களுடைய பட்டியலெலாம் கொடுக்குறோம். அதுவும் அதோடு நின்றுச்சு. அப்புறம் அதிமுகவுடைய அரசு வருது. அதிமுக இயல்பாகவே ஜெயலலிதா அம்மா அவங்க இந்த பிரச்சனையில் வந்து போலீஸினுடைய மிகப்பெரிய ஆதரவாளராக இருந்தவங்க, போலீஸ்க்கு ஒரு பெரிய தெம்பையும் தைரியத்தையும் கொடுத்தவங்க.
ம். ஆமா. ம்.
அவங்கக்கிட்ட போய் இதை கேட்பதனால பயன் இல்லை.
ம்.
எடுக்க மாட்டாங்க.
நிச்சயமா அந்த குரல் ஒலிக்காது.
அதனால் அதை வந்து எடுக்க முடியல, அது அப்படியே நின்றுச்சு. இதோட இந்த விசாரணை கமிஷன் விசாரணை, பாதிக்கப்பட்ட மக்கள் நிவாரணம் இதெல்லாம் நின்றுது. அன்றைக்கு காவல்துறையால் பாதிக்கப்பட்டவங்க பல பேர் வந்து அந்த முகாம்களுடைய சித்திரவதைக்கு ஆளாகாமல் இருந்தான்னா ஒரு 70 வயசு வரைக்கும் இருப்பான் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த முகாமுடைய சித்திரவதைக்கு ஆளானவங்க வந்து 50 வயதுலேயோ 60 வயதுலேயோ தங்களுடைய ஆயுளை வந்து முடிச்சு கொள்ள வேண்டிய சூழ்நிலை தான் உடல் முழுக்க மன அளவில் பாதிக்கப்பட்டு தான் போயிட்டாங்க.
மன அளவுல அவங்க ரொம்ப
இங்கே சத்தியமங்கலத்திலிருந்து பண்ணாரி ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. பண்ணாரி வந்து மலையினுடைய அடிவாரம். பண்ணாரிலேருந்து மேலே மலை உச்சிக்கு போனால் திம்பம் அடுத்த பாயிண்ட்.
திம்பம்.
ஒரு 27 வளைவில் கடந்து தான் திம்பத்துக்கு போகணும். திம்பத்துலேருந்து தாளவாடி ஒரு 50 கிலோமீட்டர் தூரம் வரும். தாளவாடியிலேருந்து திரும்ப ஒரு 12 கிலோமீட்டருக்கு தூரம் போனால் கல்மண்டி உரம்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கல்மண்டி உரத்துலேருந்து இப்போ பேருந்து போகுது. அப்போ பேருந்து வசதி இல்லை, ஒரு வண்டி பாதை தான் இருக்குது. அந்த இடம் சோழதொட்டி. சோழதொட்டிங்கிற கிராமம் வந்து வனத்தை ஒட்டி ஃபாரஸ்ட் பவுண்டரியில் இருக்குது. ஊர் இருக்கும், ஊருக்கு பக்கத்தில் ஊருக்கு எதிரில் வந்து மக்களுடைய விளைநிலம். இந்த விளைநிலத்தினுடைய அடுத்த எல்லை வந்து வனத்துறையினுடைய வன எல்லை. அந்த இடத்துல தான் சோழதொட்டி இருக்குது. இயல்பாக பழங்குடியில் வாழக்கூடிய இடம் எல்லாமே வந்து வனத்தை ஒட்டி தான் இருக்கும் அப்படி இருக்கிறாங்க. அந்த சோழதொட்டி நாவலில் பாலமுருகன் எழுதுவார். நம்மளாம் சின்ன வயசில் வந்து ஊரில் விடுமுறை காலங்கள் வந்து குழந்தைங்கள்லாம் விளையாட்டுருப்போம். ஏதாவது இப்போ இருக்கிற அளவுக்கு வாகனங்களே அன்றைக்கு அதிசயம் தானே. ஏதோ ஒரு பஸ்ஸோ ஒரு காரோ ஒரு ஜீப்போ ஊருக்குள்ளார வந்ததுன்னா, இப்போ கூட ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் கூட தேர்தல் காலத்துலலாம் கிராமங்களுக்குள்ளார நாங்கள் வாகனத்தில் பிரச்சாரம் பண்ணிட்டு போனோம்னா ஒரு ஆள் பின்னாடி நாங்கள் இருந்து குழந்தையில வராதிங்க வராதிங்கன்னு விரட்டணும்.
பின்னாடி ஓடி ரெண்டு பக்கமும் ஓடி வருவாங்க. அவங்களுக்கு
இது இயல்பு. அது வந்து மலை கிராமங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்போ எந்த வாகனங்கள் உள்ளே வந்ததுனாலும் குழந்தைகள் வந்து ஆவலோடு போய் இந்த வாகனத்துக்கு பின்னாடி கூச்சல் போட்டு ஓடுறது தான் வழக்கம். ஆனால் அந்த காலகட்டத்தில் அந்த ஒரு காவல்துறை வாகனம் வந்ததுன்னா விளையாட்டுக்கு அத்தனை குழந்தைங்க ஓடி போய் வீட்டுக்குள்ளே அடங்கி,
ஏதோ விதமான பயம்.
எந்த வாகனத்துக்கு பின்னாடி வந்து ஓடி போய் துரத்திட்டு போய் வாகனம் போகிறது கூச்சல் கும்மாளத்தோட குழந்தைகளோட இயல்பு. ஆனால் அன்றைய காலகட்டம் எப்படி இருந்தால், அப்படி ஒரு வாகனம் உள்ளே வந்ததுன்னா அழுகின்ற பிள்ளை கூட வாய் மூடி, அப்படி ஒரு அச்சுறுத்தலுக்கு வந்து கிராமங்கள் வந்து ஆளாக்கப்பட்டிருக்காங்க.
சார், இப்படி இந்த வீரப்பன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரே இல்லாமல் இருந்து இந்த STF அப்படிங்கிற தமிழ்நாடோ இல்லை கர்நாடகாவோ உள்ள போகாமல் இருந்திருந்திருந்தா அந்த மக்களுடைய வாழ்வாதாரமே, ஒரு பள்ளி ஆகட்டும், ஒரு ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், ஒரு ரயில்வே ட்ராக் ஆகட்டும், எதுவுமே வந்து இல்லாமல் அதை வந்து பாழடிச்சதே வந்து இந்த மாதிரி இவர் இருந்து இவங்களை போய் காப்பாற்றுற STF அப்படிங்கிற அந்த ஒரு விஷயங்கள் போயிட்டு இருந்ததுனால தான் அவங்க ரொம்ப வருஷம் பின்னோக்கி போயிட்டாங்க. இந்த இது மொத்தமே வீரப்பனுக்கு தான் அந்த இது போகும் அப்படின்னு கூட சில பக்கம் சொல்றாங்க.
அது அப்பட்டமான பொய்ங்க. அது வீரப்பன் தேடுதல் வேட்டை நடைபெற்று கொண்டிருந்த காலங்களில், வீரப்பனுடைய நடமாட்டம் இருந்த காலத்தில் அரசு அலுவலர்கள் அங்கே மேலே போய் பணியாற்றுறதுக்கு வந்து தயங்கினாங்க, அச்சப்பட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய வழக்கமான வளர்ச்சி பணிகளை வந்து தடைபட்டதுங்கிற உண்மை. இது மாதிரி கடத்தல் வேட்டைக்காரர்களோ கடத்தக்கூடிய நபர்களோ இல்லாத மலைப்பகுதியில் இந்தியாவில் ஆயிரக்கணக்கில் இருக்குது. அங்கெல்லாம் என்ன வளர்ச்சி ஏற்பட்டுச்சு?
இன்றைக்கும் ஊட்டியில், நீலகிரியில், கூடலூரில், பில்லூர் பக்கம், கேரளத்தில் பல இடங்களில் நடப்பதற்கு கூட பாதை வசதி இல்லாமல், குழந்தைகள் பள்ளிக்கு போகக்கூட வழி இல்லாமல், கர்ப்பிணி பெண்கள் மருத்துவமனை கூட தொட்டில் கட்டி தூக்கிட்டு வர வேண்டிய சூழ்நிலை இன்றைக்கி எல்லா மலைப்பகுதியிலையும் இருக்குது. ஆனால் வீரப்பன் இருந்ததுனால தான் வந்து அவங்களோட பின்தங்கி போயிட்டாங்கன்னா அப்பட்டமான பொய் அது. பொதுவாக மலைப்பகுதியில், வனப்பகுதியில் அதிகமான வசதி வாய்ப்புகள் இல்லாத பகுதியில் வந்து அந்த மக்களுக்கான தேவைகளை நிறைவேற்றி கொடுக்குறது வந்து அரசுக்கு வந்து அக்கறை இல்லைங்கிறது உண்மை. அப்போ இல்லை.
இன்றளவும் அது தொடருதுன்னு சொல்றீங்க.
அப்போ வீரப்பன் நடமாட்டம் இந்த மலைப்பகுதியில் தான். இது இல்லாத மலைப்பகுதியில் என்ன வழி செயல்பட்டுருச்சு? அங்கே என்ன செஞ்சு கொடுத்தாங்க? ஒன்று காரணம், அந்த மலைப்பகுதியில் வாழக்கூடிய மக்கள், குறிப்பாக ஆதிவாசிகள் எண்ணிக்கையில் வந்து ரொம்ப குறைவானவங்க. அப்போ அவங்க ஒரு பெரிய ஒரு வாக்கு வங்கியாக அரசியல் கட்சியில் அவங்க பார்க்காமல் இருக்கிறது பிரதான காரணம் நினைக்கிறேன் ஒன்றும். அப்புறம் அவங்களுடைய வாழ்விடம் இருப்பிடங்கிறப்ப அவங்களை போய் நம்ம அடைவது என்பது ரொம்ப நெருக்கடியான.
ரீச் பண்ணவே முடியாத ஒரு
அப்போ இவ்வளோ கஷ்டப்பட அங்கே ஒரு 100 வாக்குகள் இருக்குது அந்த கிராமத்தில். அந்த 100 வாக்குக்கு வந்து நான் ஒரு 4 மணி நேரத்தை செலவு பண்ணணும், ஒரு 400 லிட்டர் டீசல் செலவு பண்ணணும்.
சார், இந்த மாதிரி நாங்கள் இந்த ஜாதியை சேர்ந்தவர்கள், எங்களுக்கான ஓட்டு இவ்வளோ இருக்கு, கன்சாலிடேட்டடாக இவ்வளோ இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு சொல்ல தெரியாத ஒரு நிலை கூட வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு இதுன்னு சொல்லலாம்.
நிச்சயமாக அதான் காரணமாக இருக்க முடியும். ஏன்னா அரசியல் இயக்கங்கள் தான் எதுவாக இருந்தாலும் மக்களுடைய குறைகளை வந்து அறிய வேண்டியவங்க, தீர்க்க வேண்டியவங்க. இப்போ அரசியல் இயக்கங்களுக்கு வந்து அந்த மக்களுடைய நலன் மீது அக்கறை இருந்திருக்கும் என்று சொன்னால் அவங்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கும். அரசியல் இயக்கங்களுக்கு வந்து இந்த மக்கள் மீது நம்ம அக்கறை இல்லாமல் போனதுக்கு எது காரணமாக இருக்க முடியும்னா, அவங்க வந்து எண்ணிக்கையில் அதிகமானவர்கள் ஆகப்பட்ட ஒரு வாக்கு வங்கியாக அவங்க இல்லைனால் வேறு எந்த காரணமும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியல.
இல்லை.
அதுதான் காரணமாக இருக்க முடியும்.
சார், அப்படி பார்த்தா நீங்களே ஒரு அரசியல் கட்சி தான் இந்திய கம்யூனிஸ்ட் அப்படிங்கிறது.
நாங்கள் ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் கூட எங்களுடைய கட்சி சமூகத்தில் வந்து எல்லாம் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய மக்கள், கடுமையாக வந்து சமூக ரீதியிலையும் பொருளாதார ரீதியிலும் சுரண்டப்பட்டிருக்கக்கூடிய மக்கள், அவனுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு அடிப்படை மாற்றத்தை உருவாக்கணுங்கிற நோக்கமாக நாங்கள் செயல்பட்டுருக்கோம். இப்போ எங்கெல்லாம் இது மாதிரி ஒடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள், சுரண்டப்பட்டிருக்கக்கூடிய மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் அவங்கள தேடி போய் அவங்களுக்கு வேலை செய்யக்கூடிய வழக்கம். இப்போ இந்த நடவடிக்கை நாங்கள் ஈடுபட்டிருக்கிற அதே சமயத்தில் வந்து அந்த மக்களுக்குள்ளார வந்து அவங்களுடைய கல்வி அறிவுக்காக, கல்விக்காக வந்து நிறைய முயற்சிகளை வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். பிள்ளைகளை கொண்டு போய் கல்விக்கு உதவி செய்கிறது, குழந்தைகளை வந்து கல்லூரியில் சேர்க்க வைக்கிறது. இவனையமா நீங்கள் சோழதுடி கிராமத்தை கற்பனை கூட பண்ணி, ஒரு பக்கம் சோழதுடி கிராமம் வந்து இவ்வளோ கடுமையான பாதிப்புள்ளான கிராமம்னு சொன்னால், நினைவு கட்டிய வரைக்கும் அங்கே வந்து அநேகமாக 4 பேர் பிஜி முடித்தவங்க இருக்காங்க. இப்போது பெண்கள் ஒரு பிஹெச்டி பண்ணிகிட்டு இருக்க ஒரு பொண்ணு, 2-3 பேர் யூஜி இருக்காங்க அந்த கிராமத்தில். ஏன்னா அந்த கிராமம் கடுமையாக பாதிக்கப்பட்ட கிராமம்னா அந்த குழந்தைகளை வந்து மேலே கொண்டு வரணுன்றதுக்காக வந்து சமைச்சு. இப்போ அவங்களுக்குள்ளார இருந்து யாராவது கொஞ்சம் படித்தவர்கள் வந்து அவங்களுடைய தேவைகளுக்கான குரலை வந்து அவங்க எழுப்புற அளவுக்கு வரணும்.
அவங்களே வெளியில வந்து
அப்புறம் என்னைக்கு தானே வந்து அதிகாரத்துக்கு கொண்டு இவளை சேர்க்க முடியும். அப்போ அங்கே அந்த மக்கள்கிட்ட வந்து ஒரு பொதுவான ஒரு அரசியல் விழிப்புணர்வு ஏற்பட்டாலொழிய அவருடைய இந்த தேவைகள் வந்து பூர்த்தி செய்யப்படுறது வந்து யாராலையும் செய்ய முடியாது. அவருடைய குரலை அவங்க எழுப்பணும். அதுதான் இந்த நான் பெருமைக்காக சொல்கிறது, எங்களுடைய பணிகளை வந்து உயர்த்தி காட்டுறதுக்காக சொல்கிறேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் அந்த நாளிதழில் பழங்குடி மக்களுக்கு இந்த ஊரில் குடிக்க தண்ணீர் இல்லை, இங்கே பள்ளிக்கூடம் இல்லை, இங்கே சாலை வசதி இல்லை என்கின்ற குரலே வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலர், மாவட்ட ஆட்சியர் முன்னாடி நிர்வாகத்து முன்னாடி எப்போ எழுப்பப்படும்னா இந்த அமைப்பு அங்கே போனதுக்கு முன்னாடி எழுப்பப்படுது. பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செய்தி எப்போ வரும்னா அந்த அமைப்பு போனதுக்கு முன்னாடி. அப்போ அமைப்புகள் இயக்கங்கள் மக்களுக்காக பணியாற்றுவதற்கும் விழிப்புணர்வு ஊட்டுறதுக்கும் அந்த நோக்கத்தோடு வந்தால் அவ்வளோ கொஞ்சம் தயார். இப்போ கொஞ்சம் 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 மாறி இருக்குது. இப்போ மலைப்பகுதியில் வந்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு சாலை போடுறாங்க, ரொம்ப மோசமாக அந்த சாலை போடக்கூடிய பணி நடக்குன்னா உடனே அங்கேருந்து இன்றைக்கி தகவல் தொடர்பும் அதிகமாகிடுச்சு.
அவேர்னஸ் வந்திருக்கு.
யாராவது அங்கே இருக்க ஒரு இளைஞர் வந்து ஒரு படம் எடுத்து சீக்கிரம் எங்களுக்கு அனுப்பிச்சிடறாங்க.
வாட்ஸ்அப் வீடியோ.
அடுத்த நிமிஷம். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி இட்டரைன்னு ஒரு கிராமம் இருக்குது. அதாவது திம்பம்ங்கிற உச்சி உங்களுக்கு திம்பத்துலேருந்து தலைமுறை வழியாக போகிறப்ப பெஜலட்டிங்கிற ஒரு கிராமம், பெஜலட்டிங்கிற கிராமத்துலேருந்து இட்டரை தடசட்டி 2 கிராமத்துக்கு வந்து போகணும். பெஜலட்டிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் ரொம்ப மோசமான பாதை அது. அங்கே திடீர்னு வயிற்றுப்போக்கு
ம்.
ஒரு 7-8 பேர் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டாங்க. ஆமாம், அந்த மாதிரி ஒரு சூழல். அங்கே ஒரு இளைஞர் இருக்கார். காலைல 6 மணிக்கு அழைக்கிறார். அண்ணா இங்கே ரொம்ப இதாக இருக்குது, வேணா வீட்டுக்கு ஒருத்தர் படுத்துட்டாங்க, ஏதாவது ஒன்று பண்ணணும். உடனே ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளார அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் மூலமாக, வருவாய்த்துறை அதிகாரிகள் மூலமாக, மருத்துவத்துறை அதிகாரிகள் மூலமாக, எல்லாத்து மூலமாக இந்த செய்தியை கொண்டு போயிட்டோம். உடனே முகநூலில் வாட்ஸ்அப்பில் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் ஒரு வேண்டுகோளை கொடுக்குறோம். ஒரு 2 மணி நேரத்தில் வந்து ஒரு மருத்துவ குழு அங்கே போயாச்சு. அப்போதைக்கு இன்றைக்கி இருக்கிற தகவல் தொடர்பு சாதனத்தை அவங்க பயன்படுத்துவது என்பதும் அதை பயன்படுத்துகிற அளவுக்கு வந்து அவங்க கற்றுக்கொள்வது என்பதும் ஓரளவுக்கு இளைஞர்கள் வந்து இன்றைக்கி படிச்சிட்டவங்களாக இருக்கிறதும் வந்து ஓரளவுக்கு அந்த மக்களுடைய கஷ்டங்களை வந்து வெளியே கொண்டு போவதற்கு ஒரு காரணமாக இருக்கும்.
கற்றுக்கொள். ம். ம்.
ஒரு 4-5 வருஷங்களுக்கு முன்னாடி எங்கள் பெஜல்ட்டிங்க ஒரு கிராமத்துக்கு ரொம்ப மோசமாக ஒரு பாலம் கட்டுறாங்க. அந்த பாலம் கட்டுற பணி ரொம்ப நாள் அப்படியே நின்றுட்டுருக்குது. பாலம் கட்டுறாங்க கட்டுறாங்க கட்டிகிட்டே இருக்கான். அடுத்த நிமிஷம் அந்த விஷயம் வெளியே போயிடுது.
ம்.
அப்போ அவருடைய ஒன்று இந்த தகவல் தொடர்பு வளர்ந்திருப்பது என்பது அவருடைய அவலங்களை வந்து வெளியே கொண்டு வர வந்து படிச்சுட்டுக்கவங்க வந்து வெளியே வந்துட்டு இருக்காங்க.
இன்னொன்னு அங்கேயும் படித்த மாணவர்கள் நிறைய வந்துகிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்குது.
சார், அன்று வந்து வீரப்பன் இருந்ததுனால யாருமே போய் அப்ரோச் பண்ண முடியல, ஒரு விதமான பயம் இருந்தது அப்படிங்கிற மாதிரினா அங்கே போகாமல் இருந்தாங்க. பட் இன்னைக்கு வந்து வீரப்பன் இல்லை அப்படிங்கிற அந்த தைரியத்திலேயே நிறைய பேர் இங்கேருந்து சமவெளியிலேருந்து போய் அங்கே நிலத்தை வாங்குறது, அங்கே ஒரு பண்ணை வீடை கட்டிக்கிறது, ஒரு ரெசார்ட் மாதிரி கட்டுறது அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நடந்து கொண்டு தானே சார் இருக்கு.
உண்மை அது ரொம்ப அதிகமாக நடந்துட்டு இருக்குது. ஆனால் ஒரு வீரப்பனுடைய மறைவுக்கு பின்னாடி தான் வந்து மலைப்பகுதியில் வந்து சமவெளி பகுதியினர் போய் நிலங்களை வாங்குறதுங்கிறது வந்து அதிகரிச்சிருக்குது. அது சந்தேகம் இல்லை. அது குறிப்பாக இந்த தாளவாடி சத்தியமங்கலம் மலைப்பகுதியில் வந்து அதிகம் பேர் போகிறதுக்கு காரணம் நீலகிரி மாதிரி வந்து அதிகமான குளிர் அங்கே இல்லை. அதே மாதிரி சமவெளி போல் வந்து அதிகமான வெப்பமும் வெயிலும் இல்லை. அப்போ ஒரு மிதமான சூழல் இருக்கிறனால வந்து சமவெளி பகுதியில் இருக்கக்கூடிய வசதி படைத்தவங்க, அரசியல்வாதிகள் எல்லோருமே வந்து நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் அங்கே போய் வாங்கி சுற்றி வேலி அமைச்சிக்கிட்டு அங்கே வந்து ஒரு நல்ல ஒரு குடியிருப்பை கட்டிக்கிட்டு விவசாயத்தை செய்கிறது வந்து அதிகமாக வளர்ந்துட்டு இருக்குது.
மழை
இது நிச்சயம் வந்து அந்த பகுதியினுடைய சூழலுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவது உண்மைதான்.
அந்த மக்களுக்கும் ஒரு
மக்களுக்கு பாதிப்பு ஒன்று வந்து மக்களுடைய நிலங்கள் வந்து விலை போகிறக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனுடைய பலகீனம் தான். சரி, இந்த காட்டில் ஒன்றும் பெருசாக வந்து வெள்ளாமை செஞ்சு வழி இல்லை, யாரோ வெளியிருந்து வர்றாங்க, 2 லட்சம் ரூபாய் கேட்குறாங்கன்னா உடனே நிலத்தை கொடுக்குறாங்க. இந்த நிலத்தை வாங்குவது என்பது வந்து அதிகமானதுக்கு பின்னாடி நிலமற்ற அந்த சொந்த மண்ணில் வாழக்கூடிய மக்கள் வந்து நிறைய பேர் நிலமற்றவர்களாக ஆகிட்டாங்க.
ம்.
நிலமற்றவர்களாக ஆகிட்டு என்னுடைய நிலத்தை வந்து பக்கத்தில் ஒரு எஸ்டேட் 100 ஏக்கர் 200 ஏக்கர் வாங்கியிருப்பார், அவருக்கு நான் விற்று போட்டு அவருடைய தோட்டத்துக்கே வந்து நான் கூலிக்கு போகிறது.
வேலை செய்கிறாங்க.
இது ஒரு அங்கே இருக்கக்கூடிய அந்த பொருளாதார நில உடைமை சமநிலை வந்து பெரிய அளவுக்கு பாதிச்சிருக்கு.
ம்.
மலைப்பகுதியினுடைய விவசாயங்கிறது வந்து பெரும்பாலும் மானாவாரி விவசாயமாக தான் இருக்கும். ஆனால் இது சமவெளி பகுதியிலேருந்து மேலே போய் நிலங்களை வாங்கினவங்க வந்து இங்கே அதிகமான தண்ணீர் தேவைப்படக்கூடிய வாழை, நெல், கரும்பு இந்த மாதிரி பணப்பயிர்களை வந்து விவசாயம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்போ பணப்பயிருக்கான தண்ணீர் தேவை அதிகம், தண்ணீருக்கு உண்டான தேவை வந்து நிலத்துக்கடியிலிருந்து எடுக்கிறாங்க. இப்போ நிலத்தடி நீர் மட்டம் வந்து குறைவதற்கும் அங்களுடைய விவசாய வேளாண்மை முறையே வந்து மாறுவதற்கும் வந்து இங்கேருந்து போய் நிலம் வாங்கி வளைச்சி போட்டு வேலி அமைச்சு போடுறது. யானை வழித்தடங்களை பற்றி நிறைய பேசுகிறோம். முழுக்க வந்து யானை வழித்தடத்தினால் வந்து மின்வேலினால் யானை தெரியாமல் போய் மாட்டி சாகிறது இல்லை, மனிதர்களே வந்து தெரியாமல் போய் வந்து சாவது கூட நடக்குது.
ம்.
அப்போ அந்த சுற்றியை வந்து வேலி அமைச்சுக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய விவசாய முறை மாறிடுச்சு, நிலத்தடி நீர் வந்து வெகுவாக உறிஞ்சப்படுது, மக்கள் வந்து நிலமற்றவங்களாக நிறைய ஆகிட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய சமூக பிரச்சனை. இந்தியாவில் இருக்கும் யார் வேணாலும் எங்கே வேணாலும் போய் நிலம் வாங்குவதற்கு சொத்துக்களை சேர்ப்பதற்கு வந்து உரிமை இருக்கிற நம்ம சட்டம் சொல்லியிருக்குது. ஆனால் இதெல்லாம் அப்படியே வந்து மலைப்பகுதிக்கும் அதை பொருத்தி பார்க்க முடியுமாங்கிறது வந்து ஒரு பொதுவான விவாதத்துக்குரிய விஷயம்.
வீரப்பன் இருந்த வரைக்கும் வீரப்பன் வந்து ஒரு காட்டினுடைய காவலன், வீரப்பன் இருக்க வரைக்கும் யாருமே போகிறதுக்கு பயப்படுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து வீரப்பனுடைய ரோல் அப்ப என்னவா இருந்தது?
அது ஒரு ஒரு வித்தியாசமான பார்வை. அது வீரப்பன் இருந்தப்போ வீரப்பனுக்கு அச்சப்பட்டு அரசு அதிகாரிகள் மேலே போகல, வீரப்பனுக்கு அச்சப்பட்டு கீழேருந்து மேலே போய் ஒரு 50 ஏக்கர் நிலத்தை வாங்கி நான் ஒரு ரிசார்ட் கட்டிக்கலாம் நான் நினைக்கல அப்படிங்கிற உண்மைதான். ஆனால் வீரப்பன் வந்து நான் மேலே வந்து நிலத்தை வாங்கி ரிசார்ட் கட்டி அங்கே இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலை கெடுத்து போடுவேங்கிறதுக்காக அவர் துப்பாக்கி தூக்கலை.
ம்.
அவர் துப்பாக்கி தூக்குறது தான் இங்கே இருக்கக்கூடிய வளங்கள் அழிக்கிறது தான். யானை வேட்டையாட தான் துப்பாக்கி தூக்குனார். இப்போ இருக்கக்கூடிய மின்வேலியில் வந்து சிக்கி இல்லை யானை வழித்தடம் மறிக்கப்பட்டதுனால வந்து பாதிப்புக்கு எவ்வளோ யானைகள் ஆயிருக்குமோ அதை விட அதிகமான யானைகள் வீரப்பனால் ஆச்சு. அது ஒரு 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 முழுமையான சிறந்த வாதமாக அதை சொல்ல முடியாது.
வேட்டையினால் ஆச்சு. சார், நீங்க இப்ப வந்து எந்த மக்களுக்காக பாடுபட்டுட்டு இருக்கீங்களோ அந்த மக்கள் வந்து வீரப்பனை பற்றி வச்சிருந்த அபிப்பிராயம் தான் என்ன சார்?
கண்டிப்பாக பொதுவாக வந்து மக்களுக்கு வந்து வீரப்பன் பெரிய ஹீரோவாக தெரிஞ்சார்.
ம்.
வீரப்பன் பெரிய ஹீரோவாக தெரிஞ்சதுக்கு காரணம்